அப்படின்னு இந்த ஆந்தைக்கு ரொம்ப கோபம் கோபமா வந்துச்சு. அந்த ஆந்தையோட முட்டைக்கண்ண அது அழகான கண்ணு அப்படின்னு வேற நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. என்ன பண்ணினா இந்த காட்டுல இருக்கிற மிருகங்களும் பறவைகளும் தன்னை புகழ்ந்து பேசும் அப்படின்னு இந்த ஆந்தை யோசிச்சுச்சு. இந்த காக்காவை இந்த காட்டை விட்டு விரட்டி அடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த காக்காவோட இடத்த சுலபமா தான் பிடிச்சிடலாம் அப்படின்னு ஆந்தை நினைச்சிச்சு. ஆனா அந்த காக்காவை எப்படி காட்டை விட்டு அடிச்சு விரட்டுறதுன்னு யோசிச்சு இந்த ஆந்தை ஒரு திட்டத்தை போட்டுச்சு. ராத்திரி வேளையில அந்த காக்கா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஆந்தை பறந்து அதோட கூட்டுக்கு போய் அந்த காக்காவை கொத்த ஆரம்பிச்சிச்சு. யார் வந்து தன்னை தாக்கறாங்கன்னே தெரியாம அந்த காக்காவும் எதிர்த்து போரிட ஆரம்பிச்சிச்சு.